அந்த மாதிரி எல்லாருமே அந்த வீடியோவை ஆடியோ வச்சு கேளுங்க, மியூட்ல தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா அது ஒவ்வொன்றும் உங்களுக்கு வழிகாட்டுதல் வீடியோ இருக்கும். வழிகாட்டினாதான் பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய கம்பெனி பணம் சம்பாதிச்சுட்டே இருப்போம், வழிகாட்டுதல் யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் சொன்ன மாதிரி எங்கெங்கே இருக்கோம், எங்கெங்கே டீம் செட் ஆகுது, எங்கெங்கே க்ரௌன் ஆகுதுன்னா அந்த வீடியோ தான். அந்த வீடியோவை தயவு செஞ்சு ஆடியோ வச்சு கேளுங்க. நம்மளுக்கு எனக்கு வழிகாட்டுற மாதிரி உங்களுக்கும் வழிகாட்டுற நம்ம எம்டிஎன் அவர்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருமா இருப்பாங்க. நாலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நான் இந்த லெவலுக்கு முன்னேறி இருக்கேன், நான் இந்த லெவலுக்கு இன்கம் ஏர்ன் பண்றேன்னு சொன்னா, எல்லாருமே முன்னாடி இருந்தாலும் நம்மளுக்கு பின்னாடி ஒரு பிம்பம் நம்மளுக்கு தெரியாம ஒர்க் பண்ணிட்டே இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல இந்த கேப்சா அடிக்கிறது வந்து தயவு செஞ்சு சொல்றேங்க, அது வந்து கோயில்ல பூசாரி பண்ற தட்டை காணிக்கை. இன்னைக்கு மணி எடுத்து அடிச்சாதான் வருமானம், கரெக்டுங்களா இல்லைங்களா?
ஆமா.
இன்னைக்கு அடிக்கலைன்னா அதே உண்டியல் வருமானம், கோயில் சாத்தினாலும் உண்டியல் காசு போட்டு போவாங்க.
இல்ல. அதேதான்.
அதுதான் நெட்வொர்க் இன்கமிங் சொல்ற அந்த நம்மளுக்கு கீழே எத்தனை பேர் உருவாக்கி அவங்க எல்லாரும் பிசினஸ் பண்ணி அவங்க கொடுக்குற வருமானம் தான் அந்த உண்டியல் வருமானம். இந்த டைம்ல எனக்கு கீழே இருக்கவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, நல்லா வாழணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் ஊட்டி இன்சார்ஜா இருக்கேங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய ட்ரைனிங் அட்டன் பண்ணேன். My we three ads வந்து ஆரம்பத்துல இருந்து நான் இதுல இருக்கேன், டே ஒன்ல இருந்து இதுல இருக்கேன். என்னென்ன ஸ்ட்ரகிள் எல்லாம் பார்த்துச்சு, என்னென்ன ஸ்ட்ரகிள் நாங்கெல்லாம் டிராவல் பண்ணணும், எங்க போனாலும் காலையில ஃபோன் எப்போ வரும்னே தெரியாது, ஃபோன் ஆன்லயே இருக்கும், எப்போ கூப்பிட்டாலும் ஓடிடுவோம். அந்த மாதிரிலாம் சுச்சுவேஷன்ல ஓடி போய் கம்பெனி எனக்குள்ள வந்துச்சு. ஒரு டைம் நான் வெங்கடேசன் அவரோட வீடியோ கேட்டேன், அதாவது ஸ்டேட்டஸ்ல சொன்னாங்க கம்பெனி வெளியிருக்கு வெளியிருக்குன்னு சொல்றதை விட கம்பெனி நமக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம பெரிய ஆள் ஆயிருவோம்னு சொல்லிட்டு வெங்கடேசன் இதே இடத்துல அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு. அதை வந்து மைண்ட்ல எனக்கு ஃபிக்ஸ் ஆச்சு. அந்த மாதிரி இப்ப கம்பெனிக்குள்ள நாங்க இருக்கோம், கம்பெனி எங்களுக்குள்ள இருக்கு. என்னதான் நீங்க சுச்சுவேஷன்ல எந்த டைம்ல வந்தாலும் இந்த கம்பெனி விட்டு வெளியே குவிட் ஆயிடாதீங்க. ஏன்னா குவிட்டா இருக்க நிறைய உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்கும் வெளியே. ஏ அந்த கம்பெனி அப்படி, இந்த கம்பெனி அப்படி ஓடிடுச்சு அப்படி இப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க சேர்ந்து அந்த கம்பெனி அப்படி ஆயிடுச்சுங்கிறதுக்காக நம்ம கம்பெனி அந்த மாதிரி எக்காரணம் கொண்டு யாரும் நினைச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க எப்ப லைஃப் டைம் முடியிற வரைக்கும் இந்த கம்பெனி என் கூட இருக்கணும், நான் அந்த கம்பெனி இருக்கணும்னு உங்க இறைவனை தயவு செஞ்சு வேண்டிக்காங்க. ஏன்னா அப்பதான் இது வந்து ஜீரோ பர்சன்ட்டுங்க, அதாவது லாஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட். யாராவது ஒருத்தர் இந்த கம்பெனினால லாஸ் ஆயிருக்கிறது மட்டும் இந்த இடத்துல கை தூக்குங்க, ஓகேங்களா? ஆனா கம்பெனி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது. நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக்னால நம்ம கம்பெனிக்கு பே பண்ணிட்டு இருக்கோம். இங்க யாராவது